நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜில் 744 FE model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2025 மாடலுங்க. Owner single owner, running hours 206 மணி நேரம் ஓடி இருக்கு. பிடிஓ ஒன்றும் ஓப்பனே பண்ணலிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் double clutch option வந்து வருங்க. வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 7,50,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க. நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே.